காரைக்குடி வஉசி சாலையில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் தமிழ்நாடு 9வது பட்டாலியன் என்சிசி கமாண்டிங் அதிகாரி எஸ்.கே. மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ராதை அனைவரையும் வரவேற்றார். விழாவில் பள்ளியின் முன்னாள் முதல்வர் நாராயணன், செயலர் கார்த்திக், பள்ளியின் முதல்வர் திருமதி விஜய சங்கீதா, பள்ளியின் சிறப்பு ஆலோசகர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக மாணவ மாணவியரின் வரவேற்பு நடனம், பிரமிட் டம்பெல்ஸ் நடனம், மைம், ஃபேன்சி டிரஸ், பேச்சு போட்டி, பாடல்கள் என மாணவ மாணவியர் தங்களது பன்முகத் திறனை வெளிக்காட்டி அனைவரையும் வியக்க வைத்தனர். இவ்விழாவின் சிறப்பம்சமாக நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவ செல்வங்களை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இன்று பிறந்த நாள் கொண்டாடிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிறைவாக ஆசிரியை ஏஞ்சல் அனைவருக்கும் நன்றி கூறினார்.